நாங்கள் ட்ரைலிவ்ஸ் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ்லேருந்து எம் சுதாகர், யோகா ட்ரைனர்ஸ். நம்ம ட்ரைலிப்ஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் டென் இயர்ஸ்க்கு மேலே யோகா பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய யோகா காம்படிஷன்ஸ், அதுக்கப்புறம் யோகா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இது நம்மளோட செகண்ட் இயர் நோவா வேர்ல்ட் ரெக்கார்டில் பண்ணுறோம். ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் ஆசனாஸ் வந்து ஹோல்ட் அட் பண்ணாங்க, மோர் தென் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பிளைண்ட் ஃபோல்ட் சூரிய நமஸ்கார், அதாவது கண்ணை கட்டி ஆஹ், சூரிய நமஸ்கார் hundred and eight round of Surya Namaskar பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் பண்ணாங்க இந்த வாட்டி. ஸோ இது வந்து நம்ம நோவா புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் அப்ரோச் பண்ணி அவங்க மூலியமாக நம்மளுக்கு அப் பண்ணாங்க. ஆஹ் இந்த கண் தியானத்தை பேஸ் பண்ணி நாங்கள் இதை எடுத்தோம். ஐ டொனேஷன்ஸ்க்காக, மோட்டிவேட்டிங் டு ஃபார் the ஐ டொனேஷன்ஸ்க்காக இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ இது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக பண்ணி ஆன் டைம் கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இதை கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க.
வணக்கம். நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட்லேருந்து இசக்கிராஜ். ட்ரைலீவ் ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பசங்க பிளைண்ட் ஃபோல்டு சூரிய நமஸ்காரம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆஹ் இதை வந்து கண் தானம் பண்ணுறதோட விழிப்புணர்வை பற்றி மக்களுக்கு எடுத்துகிட்டு போகணுன்ற ஒரு ஆர்வத்தில் வந்து பசங்க ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க. ஆஹ் இதை நாங்கள் வந்து வேர்ல்ட் ரெக்கார்டாக அச்சீவ் ரெக் வேர்ல்ட் ரெக்கார்டாக அச்சீவ் பண்ணி, லைக் பசங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டட் மெடல், ஸ்கூல்ஸ்க்கு வந்து அச்சீவ்மெண்ட் அவார்ட் நாங்கள் வந்து ப்ரொ ப்ரொசீட் பண்ணோம். Thank you.